நவக்கிரக ஸ்தலங்கள். கிரகங்கள்: சூரியன் ஊர் பெயர், செல்லும் வழி. சூரியன் சூரியனார் கோயில் ஆடுதுறையிலிருந்து 1 கிலோமீட்டர். சந்திரன் திங்களூர், தஞ்சை திருவையாறிலிருந்து 5 கிலோமீட்டர். செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில் மயிலாடுதுறையிலிருந்து 12 கிலோமீட்டர். புதன் திருவெண்காடு சீர்காழி பூம்புகார் சாலையில். குரு ஆலங்குடி கும்பகோணம் ராஜமன்னார்குடி சாலையில் 17 கிலோமீட்டர். சுக்கிரன் கஞ்சனூர் ஆடுதுறையிலிருந்து 4 கிலோமீட்டர். சனி திருநள்ளாறு காரைக்காலிலிருந்து 5 கிலோமீட்டர். ராகு திருநாகேஸ்வரம் கும்பகோணத்திலிருந்து 5 கிலோமீட்டர். கேது கீழ்ப்பெரும்பள்ளம் சீர்காழி பூம்புகார் சாலையில் தர்மகுளத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம். இவையாவும் நவக்கிரக ஸ்தலங்களாகும். ஓம் சிவாய நம. ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓம் சிவாய நம. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.